என்ன ஸ்பெஷல்?
எறா சாதம்ண்ணா.
இன்னைக்கு எறா சோறுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், கஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மர செக்கெண்ணெய், செக்கெண்ணெய்.
ஃபேமிலி. சோம்பா?
ஆமாங்கண்ணா.
சோம்பு போடுறீங்க.
சாம்பு தான், சாம்பு போடணும் தலையை, அடுத்தது சோப்பு போடணும், அடுத்தது ட்ரெஸ் போட்டு போய் நேர வேண்டியது தான் படத்துக்கு.
பட்டை வாசனை பொருள்
வாசனை இப்போ இருக்குலா?
ஆமாண்ணா.
போடு போடு போடு. வெங்காயம். ஆறு ஒரு அளவு இல்லை பண்ணிருக்கிறேன்.
ஏன்னா வந்து ஒரு கத்தி கொத்துனாக்கா
அங்கே தான் இருக்கு. அதை பாயுங்க
யாருக்கு இங்கே இருக்கா அங்கே இருக்கா?
பாயுங்க.
எறா கழுவு போகிறேண்ணா.
10 கிலோ ஏற இவ்வளோ தான் இருக்குது.
எறா வந்து இப்போ 1 கிலோ வாங்கினோன்னு வைங்களேன், அரை கிலோ எறா தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அது காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு தலை, அந்த தலையிலேருந்து அந்த மீசை வரைக்கும் அதுவே பாதி இடம் போயிடும்.
அது தோல் இப்போ.
அதோட தோல் வந்து ரஃப்பாக இருக்கும்ண்ணா. இப்போ அது ஃபுல்லாகவே நம்ம எடுத்துருவோம். எந்த மீன் எது பொரித்தாலும், இப்போ மீன் குழம்பே வச்சாலும் போடுற மீன் நீட்டமாக தான் வரும். ஆனால் இந்த இறாவை பொறுத்த வரைக்கும் வெந்துருச்சுன்னா சுருண்டுரும்.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சே கண்டுபிடிக்கலாம். ஆனால் ரொம்ப வேக்காடும் நம்ம கொடுக்கக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டால் அந்த இருக்கிற கவுச்சி வாடை வந்து போயிடும்.
ஏமா இல்லையா?
நான் இஞ்சி பூண்டு போடுறேண்ணா,
தக்காளியா?
ஆமாண்ணே.
சோப்பு தக்காளி, பச்சை மிளகாண்ணா,
அதுமா கிள்ளி போடலாம்ல.
என்ன அப்படியே நறுக்காமலே போட்டுருக்கீங்க?
அள்ளி தானே போகணும்.
ஆமாண்ணா.
அதாவது இறா போடுறோம், ஐஸே வைக்காத பண்ணையில் போய் டேரெக்டாக காலையில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது. அதான் சொல்கிறேன், ஐஸ் வைக்கிறதுக்கும் இந்த நம்ம டேரெக்டாக வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
யாராவது ஐஸ் வைக்கிற முதல் நீ தானே நேராக பிடிச்சிக்கின்னு நேராக அங்கே தான் வரோம்.
இறா இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, நல்லதுன்ற.
ரெடி ஆகலாமா சார்?
ஆ மஞ்சத்தூள்ண்ணா, மல்லித்தூள்ண்ணா,
சரி.
கரம் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக போடுறேண்ணா. காரணம் என்னன்னா அந்த கவுச்சி வாடை இருக்காது. மிளகாய் தூள்ண்ணா.
பச்சை மிளகாயும் போடுறீங்க, இதுவும் போடுறீங்களா?
ஆமாம், அதனால தான் பச்சை மிளகா வந்து நம்ம கீராமல் போட்டிருக்கோம்.
ம்.
நல்லா கிண்டி சேர நான் கலவு கிண்டுற மாதிரி கிண்டின்னு இருக்கா?
ம் ஆ ஆ கிளப்புதா தூள்.
உப்பா?
உப்புண்ணா
ம்
சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால இதில் இப்போ இந்த மசாலா கலவாக தான் இப்போ உப்பு போடுறோம். ரெண்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும்.
கருவேப்பிலை போடுறீங்களா?
ஆமாண்ணா.
போடுங்க.
மல்லித்தலைண்ணா.
தின்றத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
அப்புறம் என்ன காட்ட மாட்டாங்கன்னா அப்புறம் என்ன காட்டணும் சொல்லு.
என்ன சாங் இவ்வளோ தண்ணி இருக்குது?
மசாலாண்ணா
மசாலா எறா தண்ணி வரும். அந்த எறாவில் இருக்க தண்ணி கொதி கொதி அது மட்டும் வரும்.
அடுப்பு அமுச்சிடாதுண்ணா. இந்த சைடு தான் ஒன்றும் ஒரு சைடை போட்டு தான் ஒரு ஒரு சைடாக மிக்ஸ் பண்ண முடியும்.
ர ர ர ர ர ர ர ர ர. இது நாங்களே இலையில போட்டால் சாப்பிட்டு போகிறோம். அது எதுக்கு இப்போ நீ கிண்டிக்கின்னு உட்காந்து?
கரெக்டு தான். சென்ட்ராயன் சொல்கிற மாதிரி அப்படியே இலையில போட்டு சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் ஊறும். அந்த மசாலா நல்லா ஊற ஊற டேஸ்ட் நல்லா அதிகமாகணும். உடனே நம்ம சாப்பிட்றதுக்கும் அந்த மசாலாவோட இந்த சாதத்து உள்ளே இறங்கிறதோட சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
காரம் சாரம் எல்லாம் அவ்வளோ அடிப்பாக இருக்குதுங்க.
அடிப்பா.
அடிப்பாக இருக்குதுண்ணா, அதான் கலந்துருக்குது.
நிப்பாட்டினா
ம் ம்.
ஏன் மாஸ்டர் லைசன்ஸ் வச்சிருன்னு 50 அடி தள்ளி நிப்பாட்டுறாங்க. இது லைசன்ஸ் இல்லாத ஒன்றும் இல்லாத இதை போய் நிப்பாட்டினா நிப்பாட்டுமா அது?
நல்லா ஊறணும்ண்ணா. இது மசாலா ஊற ஊற நம்ம பிரியாணி டேஸ்ட்டுக்கு வந்துடும்.
ம்.
நம்ம ரெடினா.
எறா சாதம் ரெடியா?
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.